திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 852, அதிகாரம் இகல். ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருவரும் வேட்டைக்காரர் ஒருவரும் அருகருகே வசித்து வந்தனர். வேட்டைக்காரரிடம் சில வேட்டை நாய்கள் இருந்தன. அந்த நாய்கள் அடிக்கடி விவசாயியின் ஆட்டுக்குட்டிகளை கடித்து துன்புறுத்தி கொண்டிருந்தன. இதனால் கலக்கமுற்ற விவசாயி வேட்டைக்காரரிடம் நாய்களை கட்டி போடுமாறு கேட்டுக்கொண்டார். வேட்டைக்காரர் அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. வேட்டை நாய்களின் தொல்லையை பொறுக்க முடியாத விவசாயி ஒரு நாள் ஊர் பஞ்சாயத்து தலைவரிடம் சென்று வேட்டைக்காரரின் நாய்களால் தான் படும் துன்பத்தை எடுத்து கூறி அவர் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர், என்னால் அந்த வேட்டைக்காரனை தண்டித்து அபதாரம் விதித்து அவன் நாய்களை கட்டி போடச் செய்ய முடியும். ஆனால் நீ தேவையின்றி இதனால் ஒரு எதிரியை சம்பாதிக்க நேரிடும். அருகருகே வசிக்கும் நீங்கள் இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் தினசரி பார்க்க வேண்டும். அப்படி இருக்கையில் பக்கத்து வீட்டுக்காரன் நண்பனாக இருப்பதில் உனக்கு விருப்பமா அல்லது எதிரியாக இருப்பதில் விருப்பமா என்று கேட்டார். பஞ்சாயத்து தலைவர் சொல்வதில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொண்ட விவசாயி அண்டை வீட்டுக்காரரை ஒரு நண்பனாக பார்ப்பதில்தான் தனக்கு விருப்பம் என்றார். அப்படி என்றால் உன் ஆட்டுக்குட்டிகள் பத்திரமாக இருக்கவும் அவன் உன் நண்பனாக இருக்கவும் நான் ஒரு தீர்வு சொல்கிறேன், அதன்படி செய் என்று சில விஷயங்களை அவரிடம் சொல்லி அனுப்பினார். வீட்டுக்கு வந்த விவசாயி இரு அழகான ஆட்டுக்குட்டிகளை எடுத்துச் சென்று வேட்டைக்காரரின் இரண்டு மகன்களுக்கும் தலா ஒரு குட்டியை விளையாட பரிசளித்தார். குழந்தைகள் இருவரும் அந்த குட்டிகளுடன் விளையாடி மகிழ்ந்தார்கள். தன் குழந்தைகளின் புதிய தோழர்களை பாதுகாக்க இப்போது வேட்டைக்காரர் நாய்களை சங்கிலியால் கட்டி போட வேண்டியிருந்தது. யாரும் சொல்லாமலே அவர் நாய்களை சங்கிலியால் பிணைத்தார். தனது மகன்களுக்கு விவசாயி ஆட்டுக்குட்டிகள் பரிசளித்ததை தொடர்ந்து பதிலுக்கு அவருக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்பி தான் காட்டிலிருந்து கொண்டு வந்த சில அரிய பொருட்களை பரிசளித்தார் வேட்டைக்காரர். இருவருக்குள்ளும் நல்லுறவு வளர்ந்து நாளடைவில் நல்ல நண்பர்களாகிவிட்டனர்.
மன வேறுபாடு கொண்டு ஒருவர் நமக்கு துன்பத்தை செய்தாலும் அவரை பகையாக கருதி பதிலுக்கு துன்பம் செய்யாதிருத்தலே சிறந்த பண்பாகும் என்பதை பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தீயோருக்கும் தீமை செய்தால் பகைமை, எல்லோருக்கும் நன்மை செய்தலே பெருமை.